Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கர்த்தால் மத்திமம், பெருமளவு இடங்களில் இயல்பு நிலை. இலங்கை தமிழரசுக் கட்சியால் நேற்று அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த பகுதி நேர கடையடைப்புக்கு கணிசமான இடங்களில் போதிய ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை. சில இடங்களில் மட்டுமே முழுமையான ஆதரவு வழங்கப்பட்டது. முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் அடைக்கப்பட்டு தமிழ் இளைஞர்கள் சிலர் தாக்கப்பட்டனர் என அண்மையில் குற்றம் சாட்டப்பட்டது. இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளானதாக கூறப்படும் இளைஞர் ஒருவர் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதையடுத்து வடகிழக்கில் உள்ள இராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக தமிழரசுக் கட்சியால் கர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பின்னர் பகுதி நேர கடையடைப்பு என போராட்டம் மாற்றப்பட்டு அந்த போராட்டமே நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண நகர்ப்பகுதி, சாவகச்சேரி நகரப்பகுதி, கிளிநொச்சி நகரப்பகுதி, வவுனியா நகரப்பகுதி மற்றும் பருத்தித்துறை நகரப்பகுதிகளில் பெரும்பாலான வர்த்தகர்கள் பகுதி நேர கடையெடுப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. சம்பவம் இடம்பெற்ற புதுக்குடியிருப்பும் முல்லைத்தீவிலும் கணிசமான வர்த்தகர்கள் ஒத்துழைப்பு வழங்கினார்கள். கிழக்கிலும் பெரும்பாலான வர்த்தகர்கள் கடையடைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அத்துடன் இரண்டாம் தவணை ஆரம்ப நாளான நேற்று பாடசாலைகள் வழமை போல் ஆரம்பமாகின. போக்குவரத்து சேவைகளும் இயல்பாக காணப்பட்டன. தமிழர் தாயத்தில் வழமையாக முன்னெடுக்கப்படும் கடையடைப்பு போராட்டம் முழுமையாக வெற்றியளிப்பது வழக்கம். ஆனால் இம்முறை அவ்வாறான ஒத்துழைப்பு பொதுமக்களும் வர்த்தகர்களும் வழங்கவில்லை. பரந்துபட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ளாமல் தன்னிச்சையாக கர்த்தால் தீர்மானிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் கர்த்தாலின் ஏற்பாடுகள் தொடர்பில் பல்வேறு மாற்றங்கள் மாறி மாறி அடிக்கடி செய்யப்பட்டிருந்தன. இவையும் பொதுமக்கள் ஒத்துழைப்பு நல்காமைக்கு காரணங்கள் என்று பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் கர்த்தால் தோல்வி, வெட்கப்படுகிறாராம் சுமந்திரன். யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் கர்த்தால் வெற்றியளிக்கவில்லை. ஏனைய பகுதிகளில் மக்கள் பெரும் ஆதரவை தந்துள்ளனர். இவ்வாறு தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவத்தினரை அகற்றுமாறு வலியுறுத்தியே தமிழரசுக் கட்சி கர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. அதனை ஏற்று பெரும்பாலான இடங்களில் கர்த்தாலுக்கு ஆதரவு கிடைத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக யாழ் நகர்ப்பகுதியில் மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்தன. அவர்கள் ஆதரவு வழங்காது மனவருத்தமே, அதற்காக வெட்கப்படுகின்றேன். கர்த்தால் தொடர்பான எமது அறிவிப்பு விடுக்கப்பட்டதும் ஜனாதிபதி மற்றும் அமைச்சர் பிமல் உள்ளிட்டவர்கள் எம்மை தொடர்பு கொண்டு உரையாடியிருந்தனர். முத்தையன்கட்டு இராணுவ முகாமை அங்கிருந்து அகற்ற நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்த முடிவு சில வாரங்களுக்கு முன்னர் எடுக்கப்பட்டு தற்போது அகற்றும் பணிகள் இடம்பெற்று வருகின்றன என கூறினார்கள். இதுவே வெற்றி. வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்து இராணுவத்தினர் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும். அவர்கள் மக்களுடன் மக்களாக இருக்க முடியாது. தெற்கில் இராணுவ முகாம்கள் உள்ளன. அங்கு அவர்கள் இராணுவ முகாமுக்குள் முடக்கி காணப்படுகின்றார்கள். ஆனால் வடகிழக்கில் அந்த நிலைமை இல்லை. அவர்கள் மக்களோடு மக்களாக மக்களின் இயல்பு வாழ்வில் தலையீடு செய்கின்றனர். பாடசாலைகள், தனியார் காணிகள், ஏன் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்துக்கு சொந்தமான காணியை கூட கையகப்படுத்தி அதில் நிலை கொண்டுள்ளனர். இதை இனியும் ஏற்க முடியாது. பருத்தித்துறை நீதிமன்றத்துக்கு சொந்தமான காணியில் இருந்து இராணுவத்தினரை வெளியேற்றக் கோரி பருத்தித்துறை நகரசபை தவிசாளரின் அழைப்பின் பேரில் விரைவில் கவனீர்ப்பு போராட்டம் நடைபெறவுள்ளது.
அவர் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கூட்டணியைச் சேர்ந்தவர். எனினும் அந்த போராட்டத்தை தமிழரசுக் கட்சி ஆதரிக்கும். வடகிழக்கில் இராணுவமயமாக்கலுக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வவுனியாவில் கடைகளை பூட்டுமாறு குழுவாக அச்சுறுத்தல், சுமந்திரனுக்கு எதிராக வர்த்தகர்கள் குற்றச்சாட்டு. தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran கர்த்தாலை கடைபிடிக்குமாறு ஆட்களுடன் வந்து அச்சுறுத்தும் வகையில் செயற்படுகின்றார் என்று வவுனியா வர்த்தக சங்க தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்தால் அதை கடைபிடிப்பதும் விடுவதும் வர்த்தகர்களின் உரிமை. தங்களின் முடிவை எவரும் வர்த்தகர்கள் மீது திணிக்க முற்படக்கூடாது. வவுனியாவில் வர்த்தகர்களின் விருப்பத்துக்கு ஏற்ற கர்த்தாலை புறக்கணித்து தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு இருக்கையில் சுமந்திரன் சில ஆட்களுடன் வந்து அச்சுறுத்துவது போன்ற உடல் மொழியை காண்பிக்கின்றார். தமிழர்களுக்காக உணவு தயாரிப்பு போராட்டத்தில் ஈடுபட நான் தயார். சுமந்திரன் தயாராக உள்ளாரா? தேவையற்ற அழுத்தங்களை வர்த்தகர்கள் மீது திணிக்க வேண்டாம். அதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் வீதியில் செல்லும் நபர்கள் அல்லர். நாங்கள் வர்த்தகர்களின் பிரதிநிதிகள். எங்களை வர்த்தகர்கள் தான் தெரிவு செய்துள்ளனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கடை அடைப்புக்கான அழைப்பு நியாயமற்றது என நிரூபணம், இலங்கை சிவசேனை அறிக்கை. இலங்கை தமிழரசுக் கட்சியால் கடையடைப்புக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு நியாயமற்றது என மக்கள் நிரூபித்துள்ளனர் என்று இலங்கை சிவசேனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் சிவசேனை அமைப்பு விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் உள்ளதாவது, தனிநபர் அழைப்பாக விடுக்கப்பட்ட கதவடைப்பு நியாயமற்றது என்று நாங்கள் முதலில் தெரிவித்திருந்தோம். அதாவது இராணுவ கூட்டாளிகளில் சிலர் போதையுடன் முகாமுக்கு சென்றதும், இராணுவம் வாங்க கொடுத்த காசை கேட்டபோது தாக்கிய போது ஒருவர் போதையுடன் ஓடிச் சென்று குளத்தில் மூழ்கி இறந்ததும், ஏனையவர்கள் சிதறியோடியதும் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான பிரச்சினை. சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். எனவே இந்த விடயத்துக்கு கதவடைப்பு தேவையற்றது என்பது எமது நிலைப்பாடு. பெரும்பாலான தரப்புகள் சிவசேனையுடைய கருத்துக்களுக்கு வலுவூட்டும் வகையில் கதவடைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளமையை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ் தேசியத்தை அழித்து தமிழ் மக்களின் தலையில் மண்ணள்ளி போட நினைக்கும் தமிழ் தேசிய விரோதிகளுக்கு தமிழ் மக்கள் நல்லதொரு பாடத்தை கதவடைப்பு புறக்கணிப்பின் மூலம் கூறியுள்ளனர். முதலமைச்சர் கனவுடன் உலாவரும் சட்டாம்பியரின் வாக்கு வங்கியில் இந்த புறக்கணிப்பு தாக்கத்தை செலுத்தும் என்பதில் ஐயமில்லை. தமிழ் மக்களை பகடகாய்களாக்க நினைப்பவர்களுக்கும் தமிழ் தேசிய துரோகிகளுக்கும் இந்த கதவடைப்பு புறக்கணிப்பு நல்லதோர் பாடமாக அமையட்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கு மாநிலத்தில் மழைக்கு சாத்தியம். வங்காள விரிகுடாவில் புதிய காற்றழுத்த தாழ்நிலை உருவாகியுள்ளது. ஆதலால் வடக்கு கிழக்கு மாநிலங்களில் எதிர்வரும் சில தினங்களுக்கு மழைக்கு சாத்தியம் உள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வங்காள விரிகுடாவில் இந்தியாவின் ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடையில் புதிய காற்றழுத்த தாழ்நிலை உருவாகியுள்ளது. இதன் காரணமாக இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஒரு சில பகுதிகளுக்கு அடுத்த சில நாள்களுக்கு மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் நேற்று நிலவிய குளிர்ச்சியான காலநிலை இன்றும் தொடரும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, நாட்டு மக்கள் விரும்பினால் மறுகணமே விலகுவார் அனுர, அமைச்சர் ஹந்துன்னெத்தி தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பதவியிலிருந்து அகற்றுவதற்கு அனுர ஹோம் தேவையில்லை, போகுமாறு மக்கள் சொன்னால் மறுகணமே அவர் போய்விடுவார் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பொருளாதார ரீதியாக வீழ்ந்து கிடந்த ஊழல் மோசடிகள் நிரம்பி கிடந்த நாட்டை நாம் பாரமேற்றோம். இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு அதிகம் உழைக்க வேண்டியுள்ளது. அதை செய்து வருகின்றோம். அடுத்த தலைமுறை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழக்கூடிய நாட்டை மக்களிடம் கையளிப்போம் என்று வாக்குறுதி வழங்கியுள்ளோம். அதை நிறைவேற்றுவோம். எமது செயற்பாட்டை தாங்கிக் கொள்ள முடியாத எதிர்க்கட்சிகள் என்றுமில்லாதவாறு அதிகளவில் எமக்கு எதிராக போலி பரப்புரைகளை செய்கின்றனர். எமது கட்சிக்குள் பிளவு உள்ளது என்றும் சர்வதேச நாடுகளிடம் அடிபணிந்து விட்டோம் என்றும் பொருளாதார அறிவு இல்லை, சர்வதேச உறவு பலவீனம், தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றும் பல்வேறு வகையான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றனர். அது மட்டுமல்ல, ஜனாதிபதி அனுரகுமாரவை பதவியிலிருந்து விரட்டுவதற்கு அனுர ஹோஹோம் உருவாகியுள்ளது என்றும் கூறி வருகின்றனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, டெலிகாம் பரிசு என கூறி பண மோசடி செய்யும் விசமிகள், பொதுமக்களே எச்சரிக்கை. ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்திலிருந்து கதைப்பதாக அனாமதேய தொலைபேசியில் இருந்து அழைப்பு எடுத்து உங்களுக்கு பணப்பரிசு கிடைத்துள்ளது, உங்கள் வங்கி கணக்கிலக்கத்தை அனுப்புங்கள், முதலில் 10,000 ரூபாய் அனுப்புகின்றோம் என கூறுகின்றனர். இதனை நம்பி சம்பந்தப்பட்டவர் தனது கணக்கு இலக்கத்தை வழங்குகின்றார். எனவே அவர்கள் கூறியது போல குறித்த கணக்கிலக்கத்துக்கு 10,000 ரூபாய் வைப்பு செய்யப்படுகின்றது. இவ்வாறு பணத்தை வைப்பிலிட்டு உரியவர்களை நம்ப வைத்து பின்னர் உங்கள் கையடக்க தொலைபேசிக்கு வந்துள்ள OTP இலக்கத்தை கூறுமாறு அவர்கள் கேட்கின்றனர். 10,000 ரூபாய் கிடைத்த நம்பிக்கையில் OTP நம்பரை சம்பந்தப்பட்டவர் கூற அவ்வளவுதான், குறித்த வங்கி கணக்கில் உள்ள பணம் முழுவதும் அபகரிக்கப்பட்டு விடுகின்றது. இத்தகைய மோசடி சம்பவங்களில் பலர் ஏமாந்துள்ளதாக ஸ்ரீலங்கா டெலிகாம் யாழ் வட்டாரம் தெரிவித்துள்ளது. எனவே இவ்வாறான மோசடிகளை நம்ப வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 2026ஆம் ஆண்டு முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்து. 2026ஆம் ஆண்டு முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், 2026ஆம் ஆண்டில் முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும். மாகாண சபை தேர்தல் நடத்ததன் பிற்பாடு அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்றார். மேலும் மாகாண சபை தேர்தலை நடத்தும் முன்னர் அதில் உள்ள சட்ட சிக்கல்கள் நிவர்த்தி செய்யப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஏமாற்று வேலைகளை செய்யாது பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை கொடுங்கள், அரசிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் வலியுறுத்து. ஏமாற்று வேலைகளை செய்யாது வேலையில்லா பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுங்கள். இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சிட்டிசன்ஸ் வாய்ஸ் வேலை திட்டத்தின் கீழ் வேலையற்ற பட்டதாரிகள் சங்க உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்துக்கு நேற்று சமூகம் வைத்து தாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலான விடயங்களை கேட்டறிந்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது கிட்டத்தட்ட 40,000 பட்டதாரிகள் வேலையில்லாமல் காணப்படுகின்றனர். தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்தின் பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள் கடந்த தேர்தல் காலத்தில் பட்டதாரிகளுக்கு தொழில் பெற்றுத் தருவோம் என வாக்குறுதி அளித்திருந்தனர். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை அறிக்கையின் 72வது பக்கத்தில் வேலையில்லா பட்டதாரிகளை எவ்வாறு தொழிலுக்கு உள்ளிருப்போம் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்படுகின்ற மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டத்துக்கு ஏற்பாடு. வடகிழக்கு தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்படுகின்ற மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி கையெழுத்து போராட்டத்துக்கு தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளில் ஒன்றான சமத்துவ கட்சி ஏற்பாடு செய்துள்ளது. இது தொடர்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சந்திரகுமார் வெளியிட்ட ஊடக அறிக்கையில், யுத்த காலத்தில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு நடவடிக்கைக்கு நீதி கோரி தமிழ் மக்கள் இன்றும் போராடி வருகின்றனர். குறிப்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வடகிழக்கு தழுவிய ரீதியில் வருடக்கணக்கில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி எந்த அரசும் இதுவரை எந்த பதிலும் வழங்கவில்லை. இதேவேளை புதிது புதிதாக மனித புதைகுழிகளும் கண்டுபிடிக்கப்பட்டு அதற்குள் இருந்து சிறுவர்கள், பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானவர்களின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்படுகின்றன. ஆனாலும் இந்த மனித புதைகுழிகள் தொடர்பில் உள்நாட்டில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியும் குற்றம் இழைத்தவர்களுக்கான தண்டனையும் கிடைக்கும் என தமிழ் மக்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலம்பெயர் பிரிவினைவாதிகளை திருப்திப்படுத்த அரசு முயற்சி, விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. புலம்பெயர் தமிழ் பிரிவினைவாதிகளை திருப்திப்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், பிரிவினைவாத கொள்கை கொண்ட புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயல்படுகின்றது. இவர்களை மகிழ்விப்பதற்காக எதிர்வரும் ஆண்டு முதல் காலப்பகுதியில் மாநசபை தேர்தலுக்கான அறிவிப்பை அரசாங்கம் விடுக்கும் என்றார். மேலும் முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் காஞ்சன விஜயசேகர கொண்டு வந்த இலங்கை மின்சார சபை சட்ட தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்றத்தில் கடுமையாக அந்த சட்டத்தை எதிர்த்தது. மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கவாதியான கடுவல மாநகர சபையின் தற்போதைய மேஜர் ரஞ்சன் ஜெயலால் சட்டவரைவை தீ வைத்து கொளுத்தினார். காஞ்சன விஜயசேகர கொண்டு வந்த சட்டத்தில் போலியான திருத்தங்களை செய்து அண்மையில் இலங்கை மின்சார சபை சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
ஐந்தாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகள் பாணியில் அகற்றப்படும் இராணுவ முகாம்கள் எச்சரிக்கும் கம்மன்பில. தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் பிரபாகரனின் மக்கள் பாதை என்ற துணைப்பொருளில் இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் செயல்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது போல் தோன்றுவதாக பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். பிவிதுரு ஹெல உரிமைய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அன்று அதற்கு பின்னால் நின்றவர் பிரபாகரன், இன்று யார் இருக்கின்றார் என்று தெரியாது என்றும் கம்மன்பில தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் வாழும் பகுதியில் இராணுவ முகாம்களை அமைப்பது சட்டவிரோதமானது என்கிறார் சுமந்திரன். அதனாலே இராணுவ அடக்குமுறைகள் நிகழ்கின்றன என்கின்றார். அவ்வாறு என்றால் இலங்கையில் அதிக மக்கள் வாழும் கோமாகம பகுதியில் பாரிய இராணுவ முகாம் இருக்கின்றது. அங்குள்ள மக்கள் இராணுவ முகாமுக்கு உள்நுழைய அஞ்சுவர். ஏனென்றால் முகாமுக்குள் நுழைந்தால் சுட்டு விடுவார்கள் என்ற பயம். அவ்வாறு சிந்திக்கவே மாட்டார்கள். அப்படியானால் குறித்த இளைஞர்களை யாராவது தூண்டிவிட்டுள்ளனர். இது திட்டமிட்ட செயற்பாடாகவே தோன்றுகின்றது. இராணுவ முகாமுக்குள் இரும்புகள் களவாட செல்வது லேசான காரியமல்ல. அவர்கள் யாராவது ஒருவரின் தூண்டுதலுக்கு பலிக்கடாவாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.